போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பரமசிவப்பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமணந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் இடையர்பாளையம் அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புநிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து ஒரு திரசாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகவும். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்திலே அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து அண்ணல்லாதி அணிமறைக்காடரோ திண்ணமாகக் கதவினை திறமிம்மினே என திருவாயில் திறந்து என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு, நிறைவாக எல்லாம் வல்ல பரமசிவ பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொலி. மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாயிரநூறு பெயராய் போற்றி, நாற்றிசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றிசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மழை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மருதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு பரமசிவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை 73வது திருப்பதிகம். தலம் திருப்பிரமபுரம். வாய்ந்த புகழ் மறைவளரும் தோணிபுரம் பூந்தராய் சிலம்பன் வாழூர் ஏய்ந்த புறவம் திகழும் சண்பை எழில் காழி இறை கொச்சையம் பொன் வேய்ந்த மதிற்கழுமலம் விண்ணோர் பணிய மிக்கயனூர் அமர்கோனூர் ஆய்ந்த கலையார் புகலி வெங்குருவது அரணாலும் அமரும் ஊரே. மாமலையார் கணவன் மகிழ் வெங்குரு மாப்புகலி தராய் தோணிபுரம் வான் சேமமதில் புடை திகழும் கழுமலமே கொச்சை தேவேந்திரனூர் சீர் பூமகனூர் ஒடிய உடைய புறவம் விரற்சிலம்பனூர் காழி சம்பை பாமருவு களையெட்டொடு உணர்ந்து அவற்றின் பயன் நுகர்வோர் பரவம் ஊரே. அக்கரஞ்சே தருமனூர் புகழி தராய் தோணிபுரம் அணி நீர் பொய்கை புக்கரஞ்சேர் புறவம் சீர் சிலம்பனூர் புகழ்காழி சம்பை துள்ளூர் மிக்கரம் சீர்களுமளமே கொச்சைவயம் வேணுபுரம் அயனூர் மோவி சக்கரஞ்சீர் தமிழ் விரகன்தான் சொன்ன தமிழ் தரிப்போர் தமும் செய்தோரே.
மணிவாசகரின் திருவாசகம். முத்தனே முதல்வா முக்கனா முனிவா மொட்டரா மலர்வரித்திரைஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே செல்வத் திருப்பெருந்துறையுள் செழுமலர்குருந்தம் மேவிய சீரத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. திருத்தொண்டர் புராணம். பொடிமூடு தணல் என்ன திருமேனி தனிற்பொழிந்த படிநீடு திருநீற்றின் பரப்பணிந்த பன்மையராய் கொடிநீடு மருகணைந்து தம்முடைய குளிர்கமலத்து தடிநீடும் மனத்தன்பர் தன்மனையின் அகம்புக்கார். சிவஞான போதம். பதி இலக்கணம். உணருரு அசத்தெனின் உணராதின்மையின் இருதிறன் அல்லது சிவசத்தாமென இரண்டு வகையின் இசைக்கு மண்ணுலகே. சதகம். அன்றே தமியற்கெளி மானுடனாய் நீ வந்து உந்தாள்கள் அளித்தனை பெற்றும் ஒன்றும் பெறானின் நின்றே நலது ஐம்புலன் என்வசம் நின்றதில்லை இன்று ஓது அவற்றைக் கொள்ளுவாயம் ஒன்று ஈச எற்கே. வாழ்க அந்தணர் வானவராணினும் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவப்பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சிறக்க, மன்னர் கோன்முறை அருள் செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதித் துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.